அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி சமூக அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து ஏழாம் வகுப்பு முதல் பருவம் வரலாறு அலகு இரண்டு வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம் பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களுக்கான விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, ஆஜ்மீர் நகரை தோற்றுவித்தவர்? சரியான விடை சிம்மராஜ். சௌஹான்கள் என்ற தலைப்பில் பாருங்க. இந்த ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் சிம்மராஜ் என்பவராவார். அவர் ஆஜ்மீர் நகரை தோற்றுவித்தவர் எனவும் அறியப்படுகிறார். ஆகவே ஆஜ்மீர் நகரை தோற்றுவித்தவர் சிம்மராஜ். அடுத்து இரண்டாவது கேள்வி, முதலாம் தரைன் போர் டேஸ் இடையில் டேஸில் நடைபெற்றது. அதாவது முதலாம் தரைன் போர் யார் யாருக்கும் இடையில் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு வினாவில் கேட்டிருக்காங்க. இந்த பாடத்திலேயே இரண்டு இடத்துல வரும். பிருத்திவிராஜ் சௌஹான் பற்றி சொல்கிறாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற முதல் தரைன் போரில் முகமது கோரியை தோற்கடித்தார். இந்த சென்டென்ஸிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? முதன் தரை போரானது பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரி என்பவருக்கும் இடையில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் தரைன் போர் அப்படிங்கிற டைட்டில்லையே மீண்டும் கொடுத்துருப்பாங்க. பிருத்திவிராஜ் சௌஹான் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் டெல்லிக்கு அருகே தரைன் என்னுமிடத்தில் நடைபெற்ற போரில் முகமது கோரியை தோற்கடித்தார். ஆகவே சரியான விடை பிருத்திவிராஜ் சௌஹான் முகமது கோரி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆப்ஷன் மூணு. மூன்றாவது வினா, கிபி ஆயிரத்தி ஓராம் ஆண்டு கஜினி மாமூதுவால் தோற்கடிக்கப்பட்ட சாகி அரசர் ஜெயபாலர். கஜினி மாமூது அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும். சாகி அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புகளில் அதன் அரசர் ஜெயபாலர் ஆயிரத்தி ஓராம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார். ஆகவே சரியான விடை ஜெயபாலர். கேள்வி எண் நாலு, ரக்ஷாபந்தன் விழா டேஸில் முதன் முதலாக டேஸில் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காளத்தில் கொண்டாடப்பட்டது. ரக்ஷாபந்தன் என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினையின் போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ரவீந்திரநாத் தாகூர் என்பவர் தொடங்கி வச்சிருக்காரு, அதுவும் வங்காளத்தில். இப்போ வங்க பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டால் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அப்படின்னு ஆன்சர் பண்ணலாம்.
வினா எண் நாலுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. அடுத்தது கேள்வி எண் ஐந்து, சித்தூரின் ராணா மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக நிறுவப்பட்ட வெற்றி தூண். ஈஸியாக சொல்லலாம், ஜெயஸ்தம்பா, ஆப்ஷன் ரெண்டு. அடுத்தது கேள்வி எண் ஆறு, இந்தியாவில் இஸ்லாமியர்களின் காலகட்டம் எப்போதிலிருந்து தொடங்கியது? கிபி ஆயிரத்தி இரநூறிலிருந்து தான் தொடங்கியது. பத்தாம் நூற்றாண்டின் இடைப்பகுதி வரை வட இந்தியாவின் பெரும்பகுதியையும் கன்னோஜையும் கட்டியாண்ட ராஜபுத்திர அரசர்கள் மற்றும் தலைவர்களின் எதிர்ப்பின் விளைவாலும் இந்தியாவில் இஸ்லாமியரின் காலகட்டம் கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி இரநூறில் தான் தொடங்கிற்று. அடுத்தது கேள்வி எண் ஏழு, ராஜபுத் என்னும் சொல் ராஜபுத்திர எனும் டேஸ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ராஜபுத்திர அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எட்டு, கூர்ஜர அரச வம்சத்திற்கு அடிக்கல்லை நாட்டியவர் ஹரிச்சந்திரா. கிபி ஆறாம் நூற்றாண்டில் ஹரிச்சந்திரா என்பவர் கூர்ஜர அரச வம்சத்தின் அடிக்கல்லை நாட்டினார். அடுத்தது கேள்வி எண் ஒன்பது, பால அரச வம்சத்தை உருவாக்கியவர். ரொம்ப எளிமையான கேள்விதான், நேரடியான வினா, கோபாலர். அடுத்தது கேள்வி எண் பத்து, பால அரசை வட இந்திய அரசியலில் ஒரு வலிமை மிக்க சக்தியாக உருவாக்கியவர் தர்மபாலர். பாலர்கள் டாபிக்ல வரும். பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் கோபாலர். கோபாலர் அவருடைய மகன் தர்மபாலர் பால அரசை வட இந்திய அரசியலில் ஒரு வலிமை மிக்க சக்தியாக உருவாக்கினார். கேள்வி எண் பதினொன்று, தர்மபாலர் தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் என கூறிய அறிஞர் ஆர் சி மஜும்தார். பாருங்க, புத்தகத்தில் அந்த இடத்த நம்ம ஹைலைட் பண்ணியே காட்டியிருக்கோம். தர்மபாலர் தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் என வரலாற்று ஆசிரியர் வரலாற்றறிஞர் ஆர் சி மஜும்தார் கருத்து கூறியுள்ளார். கேள்வி எண் பன்னெண்டு, அரச பரம்பரை என்ற வரலாற்று பின்னணி இல்லாமல் திறமையின் காரணமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர். அவரும் கோபாலர் தான், பால அரசை உருவாக்கியவர். பாலர்கள் என்ற டாப்பிக்கில் ரெண்டாவது சென்டென்ஸு அதுதான். அரச பரம்பரையை சேர்ந்தவர் என்ற வரலாற்று பின்னணி அவருக்கில்லை. அவரது திறமையின் காரணமாக மக்கள் அவரை அரசராக தேர்வு செய்தனர்.
கேள்வி எண் பதிமூன்று, விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். ரொம்ப எளிமையான வினா, முக்கியமான வினா அப்படின்னு சொல்லலாம். முந்தைய N M M S தேர்வில் கேட்கப்பட்டிருக்கு. சரியான விடை தர்மபாலர். புத்தகத்தில் கோபாலருக்கு அப்புறம் அவருடைய மகன் தர்மபாலர் பற்றி சொல்லியிருப்பாங்க. படத்தில் விக்ரமசீலா மடாலயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய டாப்பில் பாருங்கள், அவர் அவர் அப்படின்னா தர்மபாலர் மிகச்சிறந்த பௌத்த ஆதரவாளர் ஆவார். அவரால் உருவாக்கப்பட்ட விக்ரமசீல மடாலயம் பௌத்த கல்விக்கான மிகச்சிறந்த மையமாயிற்று. ஆகவே விக்ரமசீலா மடாலயம் அப்படின்னாலும் விக்ரமசீல பல்கலைக்கழகம் அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். உருவாக்கியவர் தர்மபாலர். கேள்வி எண் பதினாலு, இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவரும் பாலவம்சத்தின் மிகச்சிறந்த மற்றும் வலிமை மிக்க அரசர் டேஸ். சரியான விடை முதலாம் மகிபாலர். முதலாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கோபாலர் அப்படின்னு ஆன்சர் பண்ணியிருப்போம். இது இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவர் மற்றும் பாலவம்சத்தின் மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசர் அப்படின்னா முதலாம் மகிபாலர். முதலாம் மகிபாலர் தலைப்பில் முதல் சென்டென்ஸாகவே கொடுத்துருக்காங்க. முதலாம் மகிபாலர் பாலவம்சத்தின் மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசராவார். அவர் இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவர் ஆவார். எண் பதினைந்து, சௌகான்கள் எனும் ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். சரியான விடை சிம்மராஜ். அடுத்தது கேள்வி எண் பதினாறு, சௌகான் வம்சத்தின் கடைசி அரசரும் அவ்வரசர்களுள் தலை சிறந்த அரசருமானவர் டேஸ். சரியான விடை பிருத்திவிராஜ். கேள்வி எண் பதினேழு, ஓர் இஸ்லாமிய அரசு அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் ஆளப்பட்டால் அவ்வரசு டேஸ் என அழைக்கப்பட்டது. சரியான விடை கலீஃபத். இஸ்லாமின் தோற்றம் என்ற டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு இஸ்லாமிய அரசு அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் ஆளப்பட்டால் அவ்வரசு கலீஃபத் என்று அழைக்கப்பட்டது. கேள்வி எண் பதினெட்டு, முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரச குலங்களை பட்டியலிட்ட கீழ்த்திசை புலமையாளர். சரியான விடை ஜேம்ஸ் டாட். இது கொஞ்சம் முக்கியமான கேள்வி. ஜேம்ஸ் டாட் எனும் கீழ்த்திசை புலமையாளர் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் முக்கியமான முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரச குலங்களை பட்டியலிட்டுள்ளார். இப்போ அந்த ஆண்டும் முக்கியம். இந்த முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரச குலங்கள்லேயே நாலு சிறப்பு தகுதி பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதிகாரர்கள், சௌகான்கள், சோலங்கிகள் என்று அழைக்கப்பட்ட சாளுக்கியர்கள், கடைசியாக பரமாரர்கள். இந்த நான்கு குல மரபினரும் அக்னிகுல தோன்றர்களாவர். இது எல்லாமே கொஞ்சம் முக்கியம்.
கேள்வி எண் பத்தொன்பது, டெல்லியில் முதல் சுல்தான் என தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர்? சரியான விடை குத்புதீன் ஐபக். கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் முகமது கோரி இயற்கை எய்தவே இந்தியாவிலிருந்து அவருடைய திறமை வாய்ந்த தளபதி குத்புதீன் ஐபக் முகமது கோரிக்கு சொந்தமாயிருந்த இந்திய பகுதிகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பின்னர் தன்னை டெல்லியின் முதல் சுல்தான் என பிரகடனப்படுத்தி கொண்டார். இப்போ இதில் ரொம்ப முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது கோரி இயற்கை எய்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. இப்போ முகமது கோரியின் தளபதி குத்புதீன் ஐபக், டெல்லியின் முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். கேள்வி எண் இருபது, இந்தியாவில் முதல் இஸ்லாமிய பேரரசை உருவாக்கியவர்? சரியான விடை முகமது கோரி. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பௌத்த கல்விக்கான மிகச்சிறந்த மையம் விக்ரமசீலா. முன்னாடி தான் பார்த்தோம். விக்ரமசீல மடாலயத்தை உருவாக்கியவர் தர்மபாலர். இப்போ விக்ரமசீல மடாலயம் தான் பௌத்த கல்விக்கான மிகச்சிறந்த மையம் அப்படின்னு நம்ம படிச்சிட்டோம். அடுத்த வினா கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, சிந்துவை அரேபியர்கள் கைப்பற்றிய ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு, கிபி எழுநூற்றி பன்னெண்டு. கேள்வி எண் இருபத்தி மூன்று, சௌகான்களின் தலைநகரம்? சரியான விடை சாகம்பரி, ஆப்ஷன் ஒன்று. சௌகான்கள் என்ற தலைப்பில் பாருங்க, சாகம்பரி நகரில் தலைநகரை நிறுவி ஆட்சி புரிந்தவர்களாவர். கேள்வி எண் இருபத்தி நான்கு, பொறுத்துக. சூரியனார் கோவில் அது அமைந்திருக்கிற இடம் எதுன்னு சொல்லணும். கோனார்க். தில்வாரா சமண கோவில் அபுகுன்றில் இருக்குது. காந்தர்யா கோயில் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. கஜுராஹோ கோயில் பந்தேல்கண்டில் இருக்குது. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் நான்கு. அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பொறுத்துக. கூர்ஜர பிரதிகாரர்கள் மாளவம் பகுதியில் ஆட்சி புரிந்திருப்பார்கள். ராஷ்டிர கூடர்கள் தக்காணத்திலும், பாலர்கள் வங்காளத்திலும், பரமாரர்கள் பவாரிலும் இருந்திருப்பார்கள். அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஆறு, இஸ்லாமை தோற்றுவித்தவர் டேஸ். முகமது நபிகள் நாயகம். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, அரேபியர்களின் படையெடுப்பின் போது பிரதிகாரர்களுடன் தோளோடு தோள் நின்றவர்கள் யார்? சௌகான்கள். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி எட்டு, ஜோத்பூருக்கு அருகில் உள்ள இந்து மற்றும் சமண கோவில் டேஸ். ஓசியான் கோயில்.
ஜோத்பூரிலிருந்து முப்பத்தி ரெண்டு மைல் தொலைவில் உள்ள ஓசியான் என்னும் இடத்தில் பதினாறு இந்து மற்றும் சமண கோயில்கள் உள்ளன. பாருங்க, இதுதான் அந்த ஓசியான் கோயில். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, மும்முனை போராட்டத்திற்கு காரணமான இடம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கன்னோஜ். கேள்வி எண் முப்பது, பொறுத்துக. ஒரு புறத்தில் நகரங்களின் பெயர்களும் மறுபுறத்தில் வருடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. கஜினி மாமூது என்பவரால் கொள்ளையடிக்கப்பட்ட நகரங்களும் கொள்ளையடிக்கப்பட்ட வருடங்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். மதுரா என்ற நகரம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கொள்ளையடிச்சிருப்பார். நாகர்கோட் நகரத்தை கஜினி மாமூது கிபி ஆயிரத்தி பதினொன்றில் சூறையாடியிருப்பார். வைஹிந்த் நகரத்தை ஆயிரத்தி எட்டிலும் அன்கில்வாட் நகரத்தை ஆயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டிலும் சூறையாடியிருப்பார். எனவே சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கஜினி மாமூது தலைப்பிலே கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு பெஷாவருக்கு அருகே உள்ள வைஹிந்த் என்னுமிடத்தில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆயிரத்தி பதினொன்றில் பஞ்சாபில் உள்ள நாகர்கோட், டெல்லிக்கு அருகே உள்ள தானேஸ்வர் ஆகிய நகரங்கள் அவரால் சூறையாடப்பட்டன. ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கஜினி மாமூது புனித நகரமான மதுராவை கொள்ளையடித்தார். கிபி ஆயிரத்தி இருபத்தி நான்கில் கஜினி மாமூத் முல்தானில் இருந்து புறப்பட்டு ராஜபுதனத்தின் குறுக்கே படையெடுத்து வந்த சோலங்கி அரசர் முதலாம் பீமதேவரை தோற்கடித்து அன்கில்வாட் நகரை சூறையாடினார். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, வட இந்திய பிரதிகார அரசர்களை வரிசைப்படுத்துக. முதல்ல நாகப்பட்டர், அடுத்தது வத்சராஜா, அடுத்தது இரண்டாம் நாகப்பட்டர், அடுத்தது ராமபத்ரா, அடுத்தது மிகிர போஜா. சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. பிரதிகார அரசர்கள் என்ற டாப்பிக்கை படித்தாவே போதும். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, ராஜபுத்திர அரசர்களின் கலை மற்றும் கட்டடக்கலை டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ராஜஸ்தானி. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி மூணு, ராஜபுத்திரர்கள் காலத்தில் கோயிற் கட்டடக்கலையின் சிறப்பான எடுத்துக்காட்டாக திகழ்வது தில்வாரா கோயில். இந்த பாரா முழுமைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ராஜபுத்திர அரசர்கள் கட்டியுள்ள கோயில்கள் கலை விமர்சகர்களை வியப்பில் ஆழ்த்தி அவர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டுள்ளன. கஜுராஹோ எனுமிடத்திலுள்ள கோவில்கள், கோனார்க்கில் உள்ள சூரியனார் கோவில், அபுகுன்றின் மீது கட்டப்பட்டுள்ள தில்வாரா சமண கோயில், மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள காந்தர்யா கோயில் ஆகியன ராஜபுத்திரர்கள் கோவில் கட்டிடக்கலைக்கு உன்னதமான எடுத்துக்காட்டுகளாகும்.
நம்ம படித்த கோயில்கள்லேயே இங்கே ஆப்ஷனில் என்ன இருக்குன்னா தில்வாரா கோயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி நாலு, பொறுத்துக. பிரதிகாரர்கள், பாலர்கள், தென்னிந்திய அரசர், ஆஜ்மீர் நகரம் தோற்றுவித்தவர். இந்த பக்கம் மேட்ச் பண்ணணும். ஆஜ்மீர் நகரம் தோற்றுவித்தவர் முதல் வினாவிலேயே நம்ம பார்த்துருந்தோம், சிம்மராஜ். பிரதிகாரர்கள், பிரதிகார அரசர்களுள் மிகவும் முக்கியமானவர் நாகப்பட்டர். புக் பேக் கொஷின்லேயே வந்திருக்கும். பாலர்கள், பாலர்கள் வம்சத்தை தோற்றுவித்தவர் கோபாலர். தென்னிந்திய அரசர் ராஜேந்திர சோழன். ரொம்ப எளிமையான வினா தான். இப்போ சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி முப்பத்தி ஐந்து, இந்தியாவின் மீதான கஜினி மாமூதின் இறுதி படையெடுப்பு. அவர் நிறைய நகரங்களை கொள்ளையடிச்சிருக்காரு. அவருடைய இறுதி படையெடுப்புன்னு சொன்னோம்னா சோமநாதபுரம் கோயில் கொள்ளையடிப்பு தான். சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, பிருத்திவிராஜ ராசோ எனும் நூலை எழுதியவர் டேஸ். முன்னாடி பாடத்துலேயும் படிச்சிருப்போம், இந்த பாடத்துலேயும் வந்திருக்கு. ரொம்ப எளிமையான வினா மற்றும் முக்கியமான வினா. சரியான விடை சந்த் பார்தை. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்தியாவில் இஸ்லாமியர் காலகட்டம் கிபி எழுநூற்றி பன்னெண்டில் அரேபியர் சிந்துவை கைப்பற்றிய உடன் தொடங்கவில்லை. கரெக்டு தான். அரேபியர் சிந்துவை கைப்பற்றிய ஆண்டு எழுநூற்றி பன்னெண்டு தான். ஆனால் அது உடனே அவங்களுடைய காலகட்டம் தொடங்கலை. இஸ்லாமியர்களின் காலகட்டம் ஆயிரத்தி இரநூறில் தான் தொடங்குச்சு. காரணம், கூர்ஜர பிரதிகாரர்கள் அரேபியர்களை கடுமையாக எதிர்த்தனர். ஆகவே கூற்றும் சரி, காரணமும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. அடுத்தது கேள்வி எண் முப்பத்தி எட்டு, இரண்டாம் தரைன் போரில் வெற்றி பெற்றவர் டேஸ், தோல்வியுற்றவர் டேஸ். வெற்றி பெற்றவர் முகமது கோரி, தோல்வியடைந்தவர் பிருத்திவிராஜ் சௌஹான். ஆனால் முதலாம் தரையின் போரில் இதற்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கும். முதலாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் சௌஹான் வெற்றி பெற்றிருப்பார், முகமது கோரி தோல்வி அடைஞ்சிருப்பார். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி முப்பத்தி ஒன்பது, ராஜபுத்திரர்களின் குடியிருப்பு கட்டடக்கலைக்கு பொருந்தாதது எது? செங்கோட்டை. செங்கோட்டையை கட்டியவர்கள் முகலாயர்கள். ராஜபுத்திரர்களின் குடியிருப்பு கட்டடக்கலைக்கு பொருந்தது எடுத்துக்காட்டுகளாக ஆம்பர் கோட்டை, குவாலியர் கோட்டை, உதய்பூர் அரண்மனையை சொல்லலாம். ஆப்ஷன் ஒன்றில் இருக்கிற ஆம்பர் கோட்டை ஜெய்ப்பூரில் இருக்குது. குவாலியரில் இருக்கிறது மான்சிங் அரண்மனை. மூன்றாவது ஆப்ஷனில் உதய்பூர் அரண்மனைன்னு இருக்குது. அதற்கு ஒரு சிறப்பு இருக்குது. முன்னாடி கேள்வியில் கூட கேட்டிருக்காங்க, முன்னாடி N M M S தேர்வில் கூட கேட்டிருக்காங்க. உதய்பூரில் ஏரியின் நடுவே அமைந்துள்ள அரண்மனை. ஜோத்பூரில் எளிதில் ஏற முடியாத மலைப்பாறையின் மேல் ஒரு நகரை பார்த்த மாதிரி அந்த அரண்மனையை அமைச்சிருப்பாங்க. ஜோத்பூர் அப்படின்னா மலைக்கு மேலே இருக்கும், உதய்பூரில் ஏரியின் நடுவில் அமைஞ்சிருக்கும். ராஜபுத்திரர்களின் குடியிருப்பு கட்டடக்கலைக்கு பொருந்தாதது செங்கோட்டை, ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் நாற்பது, கூற்றை ஆராய்க. நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கூற்று மேவார் உதய்பூரில் தான் இருக்குது, ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் தான் இருக்குது, புரி ஹரியானா மாநிலத்தில் தான் இருக்குது. பட் ஜோத்பூர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்குது, பீகார்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே தவறான இணை ஆப்ஷன் மூன்று. புத்தகத்தில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேவார் பிராக்கெட்டில் உதய்பூர், ஜெய்சால்மர் பிராக்கெட்டில் ராஜஸ்தான், புரி பிராக்கெட்டில் ஹரியானா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜோத்பூர் பிராக்கெட்டில் ராஜஸ்தான் இருக்குது பாருங்கள். கேள்வி எண் நாற்பத்தி மூணு, முகமது பின் காசிமால் தோற்கடிக்கப்பட்ட சிந்து அரசர் தாஹீர். கேள்வி எண் நாற்பத்தி நாலு, அபுகுன்றின் மேலுள்ள சமண கோயிலில் உள்ள கூடத்தில் டேஸ் பொதுமைய வட்டங்களை கொண்ட குவிமாடம் உள்ளது. சரியான விடை பதினோரு குவிமாடங்கள், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, மெக்கா அமைந்துள்ள இடம். சரியான விடை அரேபியா. இஸ்லாமியர்களின் புனித நகரமாக கருதப்படுவது மெக்கா. மெக்கா அமைந்துள்ள இடம் அரேபியா. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, ஆனந்தபாலர் மாமூது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட இடம் வைஹிந்த். முன்னாடி வினாவில் தான் பார்த்தோம், கஜினி மாமூதுவால் கொள்ளடிக்கப்பட்ட வருடங்கள் எந்தெந்த நகரமும் அந்த வருடங்களும் பார்த்தோம். அதில் ஆனந்தபாலர் கஜினி மாமூதுவால் தோற்கடிக்கப்பட்ட இடம் வைஹிந்த் அப்படின்னு பார்த்தோம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, சிந்துவின் தலைநகராக இருந்தது டேஸ். சரியான விடை அரூர், ஆப்ஷன் இரண்டு. இதில் பாருங்கள், சிந்துவின் தலைநகர் அரூர் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆகவே சிந்துவின் தலைநகர் அரூர். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, கஜினி மாமூதின் இந்திய படையெடுப்பிற்கு முக்கிய காரணம். ரொம்ப எளிமையான வினாதான். இந்தியாவில் இருக்கிற செல்வங்களை சூறையாடல். Book back question. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முதல் தரைன் போர் நடந்திருக்கும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இரண்டாம் தரைன் போர் நடைபெற்றது. கேள்வி எண் ஐம்பது, பௌத்தர்களுக்கு ஐந்து கிராமங்களை கொடையாக வழங்கியவர் டேஸ். தேவபாலர். தொடர்ந்து அவருடைய மகன் தேவபாலர் ஆட்சி பொறுப்பேற்றார். ஹைலைட் பண்ணியிருக்கோம் பாருங்க. அவர் பௌத்தர்களுக்கு ஐந்து கிராமங்களை கொடையாக வழங்கினார். ஆகவே பௌத்தர்களுக்கு ஐந்து கிராமங்களை கொடையாக வழங்கியவர் தேவபாலர். அவ்வளோதான். இரண்டாவது பாடத்தில் ஐம்பது வினாக்களுக்கான விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். சேட் பகுதியில் மற்றொரு பாடத்திலிருந்து மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.